கோட் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு ஹேஷ்டேக் கோட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் மூணு டிக்கெட் வின். அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எல்லாரும் கங்குவா, வேட்டையன், கோட் இந்த மாதிரி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க படத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் தல ரசிகர்களுக்கு மட்டும் அவங்க கண்ணுக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். யாருமே விடாமுயற்சி ப படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. விடாமுயற்சி அப்படிங்கிற படம் வந்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நமக்கு நாம் பேசி தான் ஆகணும். இதை பற்றி வந்து நாம் ரிசர்ச் பண்ணி சில தகவலை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி தான் தகவல் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து உண்மையாலுமே இந்த அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு வீடியோ தான். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விடாமுயற்சி, அதாவது மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடிக்கும் விடாமுயற்சி இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறி அஜித் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்தோட அஃபிஷியலான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது இந்த திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அதில் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட போஸ்டர்லேயே வந்து ரிலீஸ் தேதியை மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் தேதியை இன்னுமே மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க, இன்னுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற கோபம் வந்து இருக்கிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. ஸோ வந்து மகிழ் திருமேனியோட இதுக்கு முன்பு திரைப்படங்கள் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியும். ஒரு திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிந்து விட்டால் மகிழ் திருமேனி அவர்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துப்பாங்க. கொஞ்ச நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம் கிடையாது, கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் வந்து மகிழ் திருமேனி டைம் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி தான் விடாமுயற்சிக்கும். ஸோ விடாமுயற்சி திரைப்படம் வந்து இதுக்கு முன்பு மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பெருசாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலுமே ரொம்ப அட்வென்ச்சராக இருக்காது, பெரிய பட்ஜெட்டில் வந்து இருக்காது. ஆனால் விடாமுயற்சி அந்த மாதிரி கிடையாம ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம், ஒரு பயங்கரமான ஆக்ஷன் சீக் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து எல்லாமே இந்த ஆஃப் ரோடில் மேக்ஸிமம் ஆஃப் ஷூட் வந்து இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கூட வந்து மக்களுக்கு வந்து போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட மகிழ் திருமேனி இருக்காங்களாம். அதனால் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் லைக்கா நிறுவனம் வந்து ஒரு கண்டிஷன் வந்து போட்டுருக்காங்களாம். ஸோ வந்து ஏற்கனவே என்னோட நான்கு திரைப்படங்கள் பெரும் தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. முக்கியமாக பொன்னியின் செல்வன் ஒன் டூ, அதுக்கப்புறமா வந்து வரப்போகிற வேட்டையன் திரைப்படம் வந்து எப்படி போகும்னு தெரியல, அதுக்கப்புறமா இந்தியன் டூ, லால் சலாம், இந்த திரைப்படங்கள்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான லாஸாக திரைப்படமாக அமைஞ்சது. ஆனால் விடாமுயற்சி வேட்டையன் திரைப்படத்தை தான் நான் நம்பிட்டு இருக்கேன். ஸோ விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு பெரிய ஹிட் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அதே சமயம் வந்து இந்தியன் டூ ரிலீஸுக்கு முன்பு வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகணும், சாரி இந்தியன் த்ரீ ரிலீஸுக்கு முன்பு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால் விடாமுயற்சி படக்குழு மகிழ் திருமேனி இதுக்கு முன்பு தன்னோட திரைப்படங்களை எவ்வளோ பொறுமையாக இயக்கினாங்களோ அதை விட டபுள் மடங்கு ஸ்பீடாக தான் வந்து இந்த படத்தை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் மகிழ் திருமேனி அவர்களோட இதுக்கு முன்பே முந்தைய திரைப்படங்கள் மாதிரி இந்த திரைப்படங்கள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிந்து ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ அக்டோபர் மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ப்ரெஷரை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்களாம். முக்கியமாக அமரன் திரைப்படத்தோட அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படிங்கிற ப்ரெஷரும் கொடுத்து கொண்டு வருகிறார்களாம். அதனால் அவுட் வந்து கொஞ்சம் வந்து மோசமாகிற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் லைக்கா நிறுவனம் தரப்பில் வந்து இன்னொரு டிஸ்கஷன் வந்து போய் கொண்டு இருக்காம். ஸோ வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி, அதுவும் லைக்கா நிறுவனம் தான் தயாரிக்கிறது. ஸோ வேட்டையன் திரைப்படம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து வேட்டையன் திரைப்படத்தையும் வந்து நம்ம அவசர அவசரமாக தான் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அந்த திரைப்படம் வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒருவேளை அந்த திரைப்படம் வந்து வழக்கம் போல் லாஸ் ஆன திரைப்படமாக அமைஞ்சிட்டா, விமர்சனம் ரீதியாக தோல்வி அடைந்து விட்டால், நாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணி இன்னும் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஸோ நவம்பர் டிசம்பரில் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஜித் தரப்பு வந்து இதை பற்றி கேட்கும்போது அஜித் தரப்பும் வந்து கம்ப்ளீட்டாக இது எல்லாத்துக்குமே வந்து ஓகே சொன்ன மாதிரி தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அதனால் விடாமுயற்சி ரிலீஸ் தேதி இப்போ வரைக்கும் வந்து தீபாவளியை முன்னிட்டு தான் வந்து ஓகே பண்ணி வச்சிருக்காங்க. ஒருவேளை வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ விடாமுயற்சி அப்டேட் ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ஃபைனலாக வந்து கொடுத்து தான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நியூஸ் தக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எல்லாரும் கங்குவா, வேட்டையன், கோட் இந்த மாதிரி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க படத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் தல ரசிகர்களுக்கு மட்டும் அவங்க கண்ணுக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். யாருமே விடாமுயற்சி ப படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. விடாமுயற்சி அப்படிங்கிற படம் வந்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நமக்கு நாம் பேசி தான் ஆகணும். இதை பற்றி வந்து நாம் ரிசர்ச் பண்ணி சில தகவலை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி தான் தகவல் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து உண்மையாலுமே இந்த அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு வீடியோ தான். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விடாமுயற்சி, அதாவது மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடிக்கும் விடாமுயற்சி இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறி அஜித் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்தோட அஃபிஷியலான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது இந்த திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அதில் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட போஸ்டர்லேயே வந்து ரிலீஸ் தேதியை மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் தேதியை இன்னுமே மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க, இன்னுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற கோபம் வந்து இருக்கிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டும் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. ஸோ வந்து மகிழ் திருமேனியோட இதுக்கு முன்பு திரைப்படங்கள் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியும். ஒரு திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிந்து விட்டால் மகிழ் திருமேனி அவர்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துப்பாங்க. கொஞ்ச நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம் கிடையாது, கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் வந்து மகிழ் திருமேனி டைம் எடுத்துப்பாங்க.
அதே மாதிரி தான் விடாமுயற்சிக்கும். ஸோ விடாமுயற்சி திரைப்படம் வந்து இதுக்கு முன்பு மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பெருசாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலுமே ரொம்ப அட்வென்ச்சராக இருக்காது, பெரிய பட்ஜெட்டில் வந்து இருக்காது. ஆனால் விடாமுயற்சி அந்த மாதிரி கிடையாம ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம், ஒரு பயங்கரமான ஆக்ஷன் சீக் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து எல்லாமே இந்த ஆஃப் ரோடில் மேக்ஸிமம் ஆஃப் ஷூட் வந்து இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கூட வந்து மக்களுக்கு வந்து போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட மகிழ் திருமேனி இருக்காங்களாம். அதனால் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் லைக்கா நிறுவனம் வந்து ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்களாம். ஸோ வந்து ஏற்கனவே என்னோட நான்கு திரைப்படங்கள் பெரும் தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. முக்கியமாக பொன்னியின் செல்வன் ஒன் டூ, அதுக்கப்புறமா வந்து வரப்போகிற வேட்டையன் திரைப்படம் வந்து எப்படி போகும்னு தெரியல, அதுக்கப்புறமா இந்தியன் டூ, லால் சலாம், இந்த திரைப்படங்கள்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான லாஸாக திரைப்படமாக அமைஞ்சது. ஆனால் விடாமுயற்சி வேட்டையன் திரைப்படத்தை தான் நான் நம்பிட்டு இருக்கேன். ஸோ விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு பெரிய ஹிட் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதே சமயம் வந்து இந்தியன் டூ ரிலீஸுக்கு முன்பு வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகணும், சாரி இந்தியன் த்ரீ ரிலீஸுக்கு முன்பு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால் விடாமுயற்சி படக்குழு மகிழ் திருமேனி இதுக்கு முன்பு தன்னோட திரைப்படங்களை எவ்வளோ பொறுமையாக இயக்கினாங்களோ அதை விட டபுள் மடங்கு ஸ்பீடாக தான் வந்து இந்த படத்தை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் மகிழ் திருமேனி அவர்களோட இதுக்கு முன்பே முந்தைய திரைப்படங்கள் மாதிரி இந்த திரைப்படங்கள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிந்து ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ அக்டோபர் மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ப்ரெஷரை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்களாம். முக்கியமாக அமரன் திரைப்படத்தோட அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படிங்கிற ப்ரெஷரும் கொடுத்து கொண்டு வருகிறார்களாம். அதனால் அவுட் வந்து கொஞ்சம் வந்து மோசமாகிற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் லைக்கா நிறுவனம் தரப்பில் வந்து இன்னொரு டிஸ்கஷன் வந்து போய் கொண்டு இருக்காம். ஸோ வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி, அதுவும் லைக்கா நிறுவனம் தான் தயாரிக்கிறது. ஸோ வேட்டையன் திரைப்படம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து வேட்டையன் திரைப்படத்தையும் வந்து நம்ம அவசர அவசரமாக தான் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அந்த திரைப்படம் வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒருவேளை அந்த திரைப்படம் வந்து வழக்கம் போல் லாஸான திரைப்படமாக அமைஞ்சிட்டா, விமர்சனம் ரீதியாக தோல்வி அடைந்து விட்டால், நாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணி இன்னும் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஸோ நவம்பர் டிசம்பரில் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஜித் தரப்பு வந்து இதை பற்றி கேட்கும்போது அஜித் தரப்பும் வந்து கம்ப்ளீட்டாக இது எல்லாத்துக்குமே வந்து ஓகே சொன்ன மாதிரி தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அதனால் விடாமுயற்சி ரிலீஸ் தேதி இப்போ வரைக்கும் வந்து தீபாவளியை முன்னிட்டு தான் வந்து ஓகே பண்ணி வச்சிருக்காங்க. ஒருவேளை வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ விடாமுயற்சி அப்டேட் ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ஃபைனலாக வந்து கொடுத்து தான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸ் தக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.